உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டான கேரளா தேங்காய் சம்மந்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் தோல் உரித்து இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்தது தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்து துருவி இது மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜீரகம் வந்து அதுவும் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்ன சைஸ் துண்டு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கேரளா தேங்காய் சம்மந்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து கேரளா தேங்காய் சம்மந்திக்கு வந்து நம்ம எடுத்துருந்தோம் பாருங்க தேங்காய் எண்ணெய், இதுலேருந்து பாதி மட்டும் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயிலே தாளிங்க, அப்போ தான் வந்து இந்த இது நல்லா இருக்கும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரகம் எடுத்துருந்தோம் பாருங்கள், ஜீரகம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது புளி அதையும் போட்டுக்கோங்க. மிளகா வத்தல் இதையும் போட்டுக்கோங்க. இஞ்சி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து உப்பு இதையும் இது போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கணும். வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம வெங்காயம் புளி எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை மட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கலர் மாறினோடனே நீங்கள் வந்து இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம வணக்கின இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே நான் மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த தேங்காவையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அடுத்தது மிளகாய் தூள் போட்டுருந்தோம் எடுத்தோம் பாருங்கள், இந்த மிளகாய் தூளையும் வந்து இதோட போட்டுக்கோங்க. இது தேங்காய் எண்ணெய் வந்து மீதி வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த தேங்காய் எண்ணெயும் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி மட்டும் எதுவும் ஊற்றிடாதீங்க. ஊற்றாமல் இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. நான் வந்து எல்லாம் போட்டேன் பாருங்கள், மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து சாதத்தோட தோசை இட்லியோட நீங்கள் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கேரளா தேங்காய் சம்மந்தி வந்து நான் வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.